kelakkiyar மந்திரம் சொல்லும்போது விட்டு விட்டு சொல்லலாமா? நான் ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், இன்னொரு நாள் மாமியார் வீட்டில் இருக்கேன். என் வீட்டில் இருக்கும்போது தீபம் எல்லாமே இருக்குது, மாமியார் வீட்டில் இருக்கும்போது அங்கே தீபம்லாம் எதுவும் இல்லை. தீபம் இல்லாமல் மந்திரம் சொல்லலாமா? நான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன், அதனால அங்கே தீபம்லாம் ஏற்ற முடியாது. நான் ஒர்க்கில் வேலை செஞ்சு தங்கி வேலை செய்கிறேன், அதனால் அங்கேயும் என்னால் தீபம் ஏற்ற முடியாது. வயசான காரணத்தினால என்னால் டெய்லியும் குளிக்க முடியாது, குளிச்சுட்டு தான் மந்திரம் சொல்லணுமா? இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்கள். ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு மந்திரம் சொல்லலாமா? ஒரு நாள் அஞ்சு மணிக்கு காலையில் மந்திரம் சொல்கிறேன், இன்னொரு நாள் நைட்டு பதினோரு மணிக்கு மந்திரம் சொல்கிறேன், அப்புறம் மத்தியானம் மந்திரம் சொல்கிறேன். இப்படி நேரம் மாறி மாறி மந்திரம் சொல்லலாமா? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இந்த மாதிரி. எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில், நீங்கள் எப்படி வேணாலும் மந்திரம் சொல்லலாம். நான் சொல்லி கொடுத்தது ஒரு வழிமுறை. என்றைக்குமே கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறப்ப நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு தடை நீங்கிருச்சு. உங்களுக்கு வியாதினால உங்களால் குளிக்க முடியல, தலைவலி இருக்குது அதனால குளிக்க முடியலன்னா பரவாயில்ல. அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி எந்த ரீசனாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் முதலாவது மந்திரம் சொல்லுங்க, அது போதும். நெய் தீபம் தான் ஏற்றணுமா? நல்லெண்ணெய் ஏற்றலாமா? பரவாயில்லை, ஏற்றுங்க. கற்பூரம் கூட ஏற்றுங்க. ஒரே ஒரு விளக்கு கற்பூரம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி கம்பல்சரி வச்சு மந்திரம் சொல்லுங்க. இல்லை இது எதுவுமே என்னால் பண்ண முடியாதுன்னா மந்திரம் மட்டும் சொல்லுங்க. எல்லாத்துக்குமே ஒரு சக்தி தான். நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் ட்ரெயினில் போகிறதுக்கும் பஸ்ஸில் போகிறதுக்கும் நடந்து போகிறதுக்கும் இருக்கிறதுக்கான வித்தியாசம்தான். நான் சொன்னது எல்லாமே ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்கள் வேண்டுதல் ரொம்ப லேட் ஆகும். இவ்வளோதான் வித்தியாசம். ஆக மொத்தம் நிறைவேறும். உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னா நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இதை எல்லாமே உங்களை மாதிரி பல ட்ரையல் எடுத்து கண்டுபிடிச்சி கடவுள் எந்த நேரத்துக்கு இந்த பூமிக்கு வராரு, எப்போ நம்ம வேண்டுதல் பண்ணால் அது எப்போ சீக்கிரமாக கேட்குது, அதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் உங்களுக்கு மொத்தமாகவே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொடுத்தது நான் ஒரு புக்லெட், இதை மட்டும் படிச்சீங்கனாலே எக்ஸாமில் பாஸ் ஆயிடுவீங்க, நீங்கள் ஃபுல் சிலபஸும் படிக்க தேவையில்லை அப்படின்னு ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கேன். காலையில் நீங்கள் மந்திரம் சொல்லும்போது நாலே முக்கால்லேருந்து அஞ்சே காலுக்குள்ளே, மதியானம் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும், நைட்டு பத்தே முக்காலில் இருந்து பதினொன்னே கால் வரைக்கும், இந்த மூணு நேரத்தில் அரை மணி நேரம் மந்திரம். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ kelakkiyarsiddhar நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் kelakkiyarsiddhar நமோ நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் ஆயிரத்தி எட்டு முறை கட்டாயமாக சொல்லணும். முடியலங்கிறவங்க மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நியாயமானதாக இருக்கணும். இந்த நியாயமான வேண்டுதல் ஏழு நாள், அதிகபட்சம் ஏழு மாதம், லைஃப் டைம் டார்கெட்டே நீங்கள் கேட்டாலும் ஏழு மாதத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். ஒரு சின்ன வேண்டுதலை ஐயா கிட்ட வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயாவை நீங்கள் ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு ஐயா ஏன் டெஸ்ட், எப்படி டெஸ்ட் பண்ணுறதுனா, உங்களுக்கு விபூதி வாசனை வரும், சந்தன வாசனை, சுருட்டு வாசனை, வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி, கருங்குளவி, பள்ளி கவுளி சத்தம், இது எல்லாமே கேட்கும். ஐயா இருக்கிறாருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு உணர்த்துவார்.
அவர் உணர்த்திட்டதுக்கு அப்புறம் தான் வருவார். ஒரு விதமான நடந்து வந்து அந்த கட்டை செருப்பு போட்டு நடந்து வந்து ஒரு சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். அவர் இருக்கிறாருன்னு உங்களால் உணர முடியும். நீங்கள் கண்ணை மூடினோடனே உங்கள் முன்னாடி ஒரு கருப்பாக ஒரு உருவம் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தூங்கும்போது உங்களை யாரோ எழுப்புற மாதிரி இருக்கும். நாலு மணி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவரே எழுப்புவார், எந்திரிச்சு மந்திரம் சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு அவரே எழுப்பி விடுவார். இது எல்லாமே உணர்ந்ததுக்கு பிறகுதான் நீங்கள் கேளக்கியர் சித்தரையை ஏற்றுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு பல லட்சம் பேர் நல்லா இருக்காங்க, டெய்லி மந்திரம் சொல்கிறாங்கன்னா இந்த அளவுக்கு இந்த மந்திரத்தில் ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி தான். மந்திரம் சொல்லுங்கள், வாழ்க்கையில் மேன்மேலும் வளருங்க. kelakkiyarsiddhar நமோ நமக.